بسم الله الرحمن الرحيم. والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود. قتل أصحاب الأخدود النار ذات الوقود إذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود. وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد.
له فمن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, புனித பெருநாளுடைய தொழுகையை முடித்துவிட்டு அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த பிரகாரம் அந்த அமலை நாங்கள் செய்துவிட்டு இந்த இடத்திலே இந்த உபதேசத்தை கேட்பதற்காக நாம் ஒன்று கூடி அமர்ந்திருக்கின்றோம். இந்த நேரத்தில் ரமலான் எங்களை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் இருபத்தி ஒன்பது நாட்கள் நாங்கள் நோன்பிருந்தது பின்னால் அந்த ரமலானிலே எங்களுக்கு கிடைத்த முக்கியமான பல பயிற்சிகள், அதனை நாங்கள் எதிர்வரக்கூடிய காலங்களில் தொடர்ந்து செய்ய செய்தால்தான் ரமலானை நாங்கள் சரிய முறையில் கழித்தவர்களாக மாறுவோம். ரமலானுடைய காலத்தில் நாங்கள் அழகான முறையில் உரிய நேரத்துக்கு தொழுது கொண்டிருந்தோம். அந்த தொழுகையை இதன் பின்னால் நாங்கள் சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். அதே போல் ரமலானுடைய காலங்களில் கூடுதலாக குர்ஆன் ஓதிக் கொண்டிருந்தோம். அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய திக்ர்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்தோம். ரமலான் அல்லாத காலங்களில் எதிர்வரக்கூடிய காலங்களில் அதனை நாங்கள் தொடர்ந்து செய்ய எங்களுக்கு அந்த ரமலான் தந்த பயிற்சியை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று ரமலானுடைய காலங்களில் எங்களுடைய வாய்களை முக்கியமாக பொய், புறம், கோல், பெருமையாக பேசுவது போன்றவற்றிலிருந்து நாங்கள் பாதுகாத்துக் கொண்டிருந்தோம். ரமலான் அல்லாத ஷவ்வாலுடைய இந்த ஆரம்ப நாளிலிருந்து அந்த பயிற்சியை நாங்கள் செய்து கொள்ள வேண்டும் என்பதை ஆரம்பமாக உங்களிடத்திலே நான் வினயமாக வேண்டிக் கொள்கின்றேன். அடுத்ததாக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாம் என்பது ஒரு ஒற்றுமையான ஒரு சகோதரத்துவமான மார்க்கம், இரக்கமுள்ள ஒரு மார்க்கம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபுக்கு போகின்றார்கள் அந்த மக்களுக்கு சத்தியத்தை சொல்வதற்காக. அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அங்கே சரியான ஒரு வரவேற்பு கிடைக்கவில்லை. மிகவும் கவலைப்பட்டு கொண்டு மஹ்மூமுன், நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு கவலை. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, யா ரசூலல்லாஹ், உஹதிலே உங்களுக்கு கிடைத்த கவலையை விட நீங்கள் எந்த சந்தர்ப்பத்தில் கவலை அடைந்தீர்கள்? உஹதிலே கவலைப்பட்டார்கள் நபியவர்கள். அவருடைய நெத்தியிலே அம்பு பட்டு ரத்தம் வடிந்து கொண்டிருக்கின்றது, சொக்கையில் அம்பு பட்டு பல் உடைந்து ரத்தம் வடிந்து கொண்டிருக்கின்றது. அப்படியான ஒரு இக்கட்டான கட்டம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அஷத்து, அதை விட ஒரு கடுமையான நாம் மனவேதனை அடைந்தது தாயிஃபிலே என்னுடைய தாவா புறக்கணிக்கப்பட்டதன் காரணமாக. நபியுடைய தாவா புறக்கணிக்கப்படுகின்றது. மிகவும் கவலையை இந்த முகத்துடன் திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கூறுகின்றார்கள், உத்தரவிடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை அறிவிக்கின்றார். என்ன செய்தி? நீங்கள் உத்தரவிட்டால் இதோ இரண்டு மலக்குகள் வருகின்றார்கள், மலைகளுக்கு சொந்தமான மலக்குகள், அவர்களுடைய பணியை செய்வார்கள். அந்த மலக்குகளும் வருகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கூறுகின்றார்கள், உங்களை இழிவுபடுத்திய இந்த சமுதாயத்தை இரண்டு மலைகளை கொண்டு நசுக்கி அழித்து விடுவதற்கு அல்லாஹ் தஆலா ஆரம்பித்து விட்டான், அவன் தயாராக இருக்கின்றான், நீங்கள் என்ன சொல்லுகின்றீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரக்கமனம் உள்ள படைத்தவர்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மலக்குகளை பார்த்து கூறுகின்றார்கள், நீங்கள் இவர்களை விட்டுவிடுங்கள், இவர்களை தண்டிப்பதற்காக வேண்டி நான் வரவில்லை. இவர் இந்த இந்த சமுதாயத்திலே, தாய்வுடைய இந்த சமுதாயத்திலே அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத அவனை மட்டும் தௌஹீதுடைய அமைப்பில் ஒரே அல்லாஹ்வாக வணங்கக்கூடிய ஒரு சமுதாயம் உருவாகுவதைத்தான் நான் விரும்புகின்றேனே தவிர இவர்களை அழிப்பதற்கு நான் விரும்பவில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் பார்த்தாலும் மக்காவிலே குறைஷி காஃபிர்களுடைய இன்னல் தாங்க முடியாது. அந்த அளவுக்கு அபூ ஜஹல், உத்பா, உமையா, ஷைபா போன்றவர்கள் அந்த அந்த இன்னல்கள் நாங்கள் கூட அனுபவிக்கவில்லை. அப்படிப்பட்ட இன்னல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் முஸ்லிம்களில் சிலர் சஹாபாக்கள் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து உதுஉல்லாஹ் அலல் முஷ்ரிகீன், முஸ்லிம்களுடைய இன்னல் தாங்க முடியாது, அவர்களுக்கு எதிராக நீங்கள் பதுவா கேளுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கூறிய பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரக்க மனமுள்ள அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை எதிர்க்கக்கூடியவர்கள், தன்னுடைய சமூகத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் இருந்தாலும் நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்னி லம் உப்அத் லஆனா, நான் தபிக்கக்கூடியவனாக அனுப்பப்படவில்லை, வலாக்கின் புஇஸ்து ரஹ்மா, நான் ஒரு அருளாக இரக்கமுள்ளவனாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை பார்க்கின்றோம்.
சாதாரணமாக நினைத்து கூட பார்க்க முடியாது. யூதர்கள், இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய எதிரிகள் என்று சொல்லக்கூடிய யூதர்கள் சலாம் சொல்லிக் கொண்டு வருகின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நபியே உங்கள் மீது மரணம் உண்டாகட்டும். அஸ்ஸலாம் என்று சொன்னால் சாந்தி, அலாமை வெட்டிவிட்டால், லாம் அலிஃபை வெட்டிவிட்டால் மரணம். அஸ்ஸலாம் என்றதுக்கு பதிலாக அஸ்ஸாமு அலைக்கும் என்று சொல்லிவிடுகின்றார்கள். நபி அவர்களும் அலைக்கும் என்று கூறிவிடுகின்றார்கள். யோசித்து பாருங்கள், நபி அவருடைய சமூகத்திலே வரக்கூடிய அந்த யூதர்கள் எந்த அளவுக்கு தைரியம், எப்படி சொல்லுகின்றார்கள், உங்கள் மீது மரணம் உண்டாகட்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைக்கும் என்று கூறிவிட்டார்கள். திரைமறையில் கேட்டுக்கொண்டிருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு பொறுக்க முடியவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரியான பதில் சொல்லவில்லை என்று விளங்கிவிட்டது அவர்களுக்கு. அவர்கள் அப்படி நினைத்துக் கொண்டிருந்தார்கள். உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் லஅனத்துல்லாஹ் கலபுல்லாஹ், அல்லாஹ்வின் கோபத்துக்குள்ளானவர்களே, அல்லாஹ்வுடைய சாபத்துக்குள்ளானவர்களே, உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று கூறிவிட்டார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை தடுக்கின்றார்கள். மஹ்லன் யா ஆயிஷா, ஆயிஷா அமைதி பெறுங்கள், கடுமையான வார்த்தைகளை நீங்கள் பேசாதீர்கள். அவர்கள் யூதர்கள் தான், கடுமையான வார்த்தைகளை பேசாதீர்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்கு மரணத்தை கேட்டு விட்டார்கள். நான் என்ன சொன்னேன் தெரியுமா? அலைக்கும் மட்டும்தான் நானும் கேட்டேன், உங்களுக்கும் தான் என்று நான் கேட்டுவிட்டேன். எனவே கடுமையான வார்த்தைகளை பேசாதீர்கள் என்று யூதர்களை யூதர்களை அவர்களுக்கு ஆதரவாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எதிராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன வார்த்தையை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே சஹாபாக்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடிச்சுவட்டை பின்பற்றியவர்கள், சகோதரத்துவத்தை நல்ல முறையில் பேணியவர்கள், மக்களோடு நல்ல முறையில் இரக்கமாக நடந்தவர்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் மதீனாவுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொருவராக ஒருவருக்கு நியமிக்கின்றார்கள். மக்காவில் வந்த ஒரு முஹாஜிரிகளுக்கு முஹாஜிரினுக்கு மதீனாவில் வந்த ஒருவரை நண்பராக நியமிக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் சஅத் இப்னு ரபியா என்ற ஒரு நபித்தோழர், மதீனத்து அன்சாரி, ஒரு நண்பராக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் கிடைக்கின்றார். அவர் சாதாரணமானவர் இல்ல, மிகப்பெரிய ஒரு பணக்காரர் மதீனாவிலே. எப்படி மக்காவிலே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு செல்வந்தராக இருக்கின்றாரோ, மதீனாவிலே சஅத் இப்னு சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பணக்காரராக இருக்கின்றார்கள். இருவரையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நண்பராக ஆக்கி விடுகின்றார்கள். சஅத் இப்னு ரபீஆ ரலியல்லாஹு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு கூட்டிக் கொண்டு போகின்றார்கள். வாருங்கள், என்னுடைய சொத்து நிறைய இருக்கின்றது, உங்களுக்கு நான் அதிலே அரைவாசியை தந்து விடுகின்றேன், இது பிரச்சனை இல்லை. ஆனால் அடுத்த வார்த்தையை பாருங்கள், என்னுடைய இரண்டு மனைவிமார்கள் இருக்கின்றார்கள், உங்களுக்கு நான் காட்டுகின்றேன், அதிலே யாரை விருப்பமோ அவரை நான் தலாக் சொல்லுகின்றேன், இந்த முடிந்த பின்னால் நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ். சஹாபாக்களுடைய அன்பு தான் காணக்கூடிய ஒரு சகோதரனுக்கு தன்னுடைய மனைவியையே தலாக் சொல்லி விட்டுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு சகோதரத்துவை நாம் பார்க்கின்றோம். உடனே அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அவர்களை பார்த்து கூறுகின்றார்கள், அல்லாஹ் உங்களுடைய பொருளிலும் உங்களுடைய குடும்பத்திலும் பரக்கத்து செய்வானாக, எனக்கு சந்தையை காட்டுங்கள். கைலுகா இந்த சந்தையை காட்டுகின்றார். உடனே அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் போகின்றார். சில சாதனங்கள், தயிர், கட்டினை போன்றவற்றை வாங்குகின்றார். சில விலைகளுக்கு விற்கின்றார். சில நாட்களுக்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தன்னுடைய ஆடையில் ஒரு மஞ்சள் கரையோடு வருகின்றார். நபி அவர்கள் கேட்கின்றார்கள், திருமணம் முடித்து விட்டீரா? உடனே அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொல்லுகின்றார்கள், ஆம், திருமணம் முடித்து விட்டேன். அப்படியானால் ஒரு ஆட்டை நீங்கள் வலிமாவாக சரி கொடுத்து விடுங்கள். என்ன படிப்பினை இருக்கின்றது யோசித்து பாருங்கள். முதல் முதலாக சந்திக்கக்கூடிய அந்த முஸ்லிமுக்கு தன்னுடைய மனைவியை கூட தலாக் சொல்லி அவருடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி விட்டுக் கொடுக்க தயாரானவர்கள் சகோதரத்துவத்தில் சரியான முறையில் எங்களுக்கு எடுத்து காட்டியவர்கள். எனவே மிகப்பெரிய ஒரு பாடம் எங்களுக்கு கற்றுத் தருகின்றது. இந்த சகோதரத்துவம் என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடம். எங்களிலே யாராவது கோபதாபங்களோடு இருப்போம், மனஸ்தாபப்பட்டிருப்போம், குடும்பங்களுக்கிடையில் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக வேண்டி பல நாட்கள் பேசாமல் இருந்திருப்போம். சில நேரங்களிலே தெரியாதனமாக எங்களுடைய சில சகோதரர்கள் என்னுடைய ஜனாசாவுக்கு கூட நீ வரக்கூடாது என்று சொல்லிவிடுகின்றோம். கூடாது. மூன்று நாட்களுக்கு மேலாக ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமோடு பேசாமல் மரணித்து விட்டால் அவர் நரகவாதி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எவ்வளவு ஒரு பயங்கரமான எச்சரிக்கை. ஒரு வருடம் அவர் உள்ளத்தோடு கோபித்துக் கொண்டிருந்தால் அந்த முஸ்லிமை கொலை செய்து விட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு குற்றம். எனவே நாள மறுமையில் நாங்கள் அல்லாஹ்விடத்தில் தப்ப வேண்டும் என்றிருந்தால், நாள மறுமையில் எந்தவித குற்ற உணர்வும் இல்லாமல் நிம்மதியாக அல்லாஹ்வுக்கு செய்த கடமைகளில் எந்தவித எந்தவித இடைஞ்சலும் இல்லாமல் நாங்கள் செய்து சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்றிருந்தால் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சிலர்கள் வருவார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மிகப்பெரிய அமலோடு நாளை மறுமையில் வருவார்கள். தொழுகை இருக்கும், ஜகாத் இருக்கும், நோன்பு இருக்கும், ஹஜ் இருக்கும், குர்ஆன் ஓதுகிறது இருக்கும், மிகப்பெரிய அமலோடு வருவார்கள். ஆனால் சொர்க்கத்துக்கு போறதுக்கு சிலர்கள் தடையாக இருக்கும். சிலர் வந்து சொல்லுவார், இவருக்கு எனக்கு ஏசினார், இன்னொருவர் வந்து சொல்லுவார், எனக்கு இவர் அடித்தார், என்ன என்னுடைய சொத்தை அபகரித்தார், தேவையில்லாமல் என்னை பற்றி புறம், இப்படி பலர்கள் வந்து அவரை முறைப்பட்டுக் கொள்வார்கள் அல்லாஹ்விடத்திலே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யார் யாரெல்லாம் முறைப்பட்டார்களோ அவர்களுக்கு இந்த அமல் செய்தாரே, இவருடைய அமல்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டு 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 கடைசியாக அவர்கள் சுவர்க்கத்துக்கு போவார்கள், இந்த அமல் செய்தவர் நரகத்துக்கு போய்விடுவார். எனவே இது பயங்கரமான ஒரு எச்சரிக்கை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு பேர்கள் மனஸ்தாபப்பட்டிருந்தால் ஒரு அழகான வழிமுறையை சொல்லித் தருகின்றார்கள். சகோதரத்துவத்துக்கு தேவையான ஒரு வழிமுறை. என்ன வழிமுறை?
நீங்கள் சலாம் சொல்லி ஆரம்பியுங்கள். இரண்டு பேர் பேசாமல் இருக்கின்றார்களா, மனஸ்தாபப்பட்டிருக்கின்றீர்களா? உடனே நபி அவர்கள் கூறுகின்றார்கள், முதலாவது யார் சலாம் சொல்லி பேச ஆரம்பிக்கின்றாரோ அவர் பதில் சொல்லாவிட்டாலும் இவர் தப்பிக்கொள்வார் அல்லாஹ்விடத்திலே. எனவே மிக முக்கியமான ஒன்று, எங்களுடைய சகோதரத்துவத்தை நாங்கள் எல்லா சந்தர்ப்பத்திலும் பேணிக் கொள்ளுமாறு இந்த சந்தர்ப்பத்தில் அடுத்ததாக நாம் அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். அடுத்ததாக எங்களுக்கு இந்த ரமலான் மிக ஒரு சிறந்த பயிற்சிகளை எங்களுக்கு தந்துவிட்டது. அதிலே ஒன்றுதான் குர்ஆன் சுன்னாவிலே நாங்கள் ஒன்றுபட்டிருப்பது. வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. அல்லாஹ்வுடைய கயிற்றை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் ஒன்றாக இருங்கள், பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா எங்களை பார்த்து சொல்லுகின்றான். சில நேரங்களில் எங்களிலே இருக்கக்கூடிய சில சகோதரர்களுக்கு சில சந்தேகங்கள் ஏற்படலாம். இன்று சமூகத்திலே பார்க்கின்றோம், எங்களை பார்த்து குர்ஆன் சுன்னாவை பின்பற்றக்கூடியவர்களை பார்த்து கூறுகின்றார்கள் அடிப்படைவாத முஸ்லிம். இந்த இலங்கையிலே பேசப்படக்கூடிய பேச்சு சம்பிரதாய முஸ்லிம், பாரம்பரிய முஸ்லிம் என்று ஒரு சாராரும், அடிப்படைவாத முஸ்லிம் என்று இன்னொரு சாராரும் பேசப்படுகின்றார்கள். யார் அடிப்படைவாத முஸ்லிம்? யார் நீண்ட தாடி வைத்து கரண்டைக்கு மேல் ஆடை உடுத்து இருக்கின்றார்களோ, யார் ஐந்து நேரம் பள்ளிக்கு போகின்றார்களோ, பெண்களிலே யார் தன்னை முழுமையாக மறைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ, இவர்களை பார்த்து அடிப்படைவாத முஸ்லிம் என்று சொல்கின்றார்கள். உங்களுக்கு எந்த பேர் வேண்டுமென்றாலும் வைத்துக் கொள்ளட்டும், யாரு வேண்டுமென்றால் அவர்கள் எப்படி வேண்டுமென்றாலும் கூப்பிடட்டும், ஆனால் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உண்மையான முஸ்லிம்களாக நாங்கள் இருக்க வேண்டும். எனவே எந்த பெயரை கொண்டு எங்களை அழைத்தாலும் நாங்கள் யோசிக்க கூடாது. குர்ஆன் சுன்னாவை பின்பற்றி எந்த பிரிவில் இருந்தாலும் சரி, அதை எல்லாத்தையும் மனசை தூக்கி வீசிவிட்டு குர்ஆன் சுன்னாவின் பக்கம் வாருங்கள், ஒன்றாக இருப்போம். சமூக பணிகளாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு தேவையான வேலைகளாக இருந்தாலும் சரி, ஒன்றாக இருந்து ஒரே ஒற்றுமை சகோதரர்களாக இருந்து எங்களுடைய பணிகளை செய்வோம். செய்தால் நிச்சயமாக எங்களுக்கு மிகப்பெரிய நன்மை இருக்கும். அதே நேரம் எங்களுடைய ஊரும் வளம் பெறும். இதை நான் கடைசியாக உங்களிடத்திலே மிகவும் பணிவாக வேண்டிக் கொள்ளக்கூடிய விடயம். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே நாம் கூடுதலாக பெருநாள் தினத்திலே நாம் செய்யக்கூடிய சில வேலைகள் இருக்கின்றன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்ட சில வேலைகள், அதிலே நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நபி அவர்களுடைய மிக முக்கியமான பெருநாள் தினத்திலே நபி அவர்கள் செய்த ஒரு மிக முக்கியமான ஒரு அமல் சதக்கா கொடுப்பது. ஏழைகளுக்கு, இல்லாதவர்களுக்கு, பசித்தவர்களுக்கு, ஆடை இல்லாதவர்களுக்கு, இடமில்லாதவர்களுக்கு எங்களால் முடிந்த வகையில் அவர்களை கவனித்து அவர்களுக்குரிய ஹக்குகளை நாங்கள் செலுத்திக் கொள்வது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தினத்திலே கூடுதலாக தர்மம் செய்தவர்களாக இருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று பெருநாள் தினத்தை பொறுத்தவரையில் நாங்கள் சில வேலைகளை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஆண்கள் பெண்களுக்கிடையில் இருக்கக்கூடிய அந்த பரஸ்பர வித்தியாசமான சில உணர்வுகள், அதிலே அவர்கள் தங்களுக்கிடையில் தக குறுந்தகவல்கள் மெசேஜ்கள் அனுப்பிக் கொள்வதும், அதே போன்று தங்களுக்கிடையில் கைலாகு செய்வதும், இவைகள் எல்லாம் நாங்கள் முற்றாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று பணக்கார பண வசதி படைத்தவர்களுடைய பிள்ளைகள் ஏழை வீடுகளுக்கு செல்லக்கூடிய நேரத்தில் அவர்களை யாசகம் கேட்கக்கூடிய அளவுக்கு, அல்லது ஏழை பிள்ளைகள் வசதி படைத்தவர்களுடைய வீடுகளுக்கு செல்லக்கூடிய நேரத்தில் அவர்களை கை நீட்டி யாசகம், அதாவது யாசகம் கேட்பதில்லை, பெருநாள் சொல்லித்தான் கேட்கின்றார்கள். அந்த மாதிரி ஒரு பழக்கத்தை நாங்கள் தவிர்த்து கொண்டால் நிச்சயமாக எங்களுக்கு அது மிகவும் இலகுவாக அமையும். குர்ஆன் சுன்னாவை நாங்கள் சரியான முறையில் பின்பற்றக்கூடியவர்களாக நாங்கள் மாறிவிடுவோம் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே கவனத்தில் கொள்ள வேண்டும். பெருநாள் தினம் ஒரு சந்தோஷமான தினம். இன்றைய தினத்தில் நோன்பு பிடிப்பது ஹராம். அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான ஒரு தினம். எனவே இந்த ஒரு சந்தோஷமான தினத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கின்றோம். அபிசீனியாக்கள் மஸ்ஜித் நபவிக்கு பக்கத்திலே விளையாடி கொண்டிருந்த நேரத்தில் சிலர்கள் பள்ளிக்குள்ளால் ஓடிக்கொண்டிருந்தார்கள். சில சிறுவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஆத்திரம் வந்து விட்டது. அந்த சிறுவர்களை பிடிக்கக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், விட்டு விடுங்கள் உமர், இன்று அவர்களுடைய பெருநாள். எனவே பெருநாள் தினத்திலே அந்த மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட வகையில் கவிதைகள் பாடலாம், பாடல்கள் படிக்கலாம். ஆனால் மார்க்கம் அனுமதிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். இசை இருக்கக்கூடாது, பெண்களை வர்ணித்து இருக்கக்கூடாது, எல்லாத்துக்கும் மேலாக குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமாக இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட பாடல்கள் இருந்தால் படிக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். இது மார்க்கத்தில் அனுமதி இருக்கின்றது என்பதையும் இந்த இடத்திலே உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். கூடுதலாக தக்பீர் சொல்லிக் கொள்ள வேண்டும். இந்த பெருநாளுடைய தொழுகை முடிந்தவுடன் தக்பீரும் முடிந்து விடுகின்றது. இன்னும் ஒன்று, சில இடங்களிலே நாங்கள் பார்க்கின்றோம், முப்பது நாட்கள் இருபத்தி ஒன்பது நாட்கள் நோன்பு பிடித்து விட்டு அடுத்த நாள் ஹராத்தை செய்யக்கூடிய சில இடங்கள் இருக்கின்றது. அவ்வளவு குறிப்பாக எங்களுடைய பாவினைகளை எல்லாம் கட்டுப்படுத்தி இருந்தோம். ஏன் தேவையில்லாத காட்சிகள் சினிமாக்கள் எல்லாம் கட்டுப்படுத்தி இருந்தோம். ஆனால் பெருநாள் முடிந்தவுடன் அந்த காட்சிகளுக்கு நாங்கள் போகின்றோம். இதிலையும் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பள்ளி நோன்பு காலங்களிலே ஹயாத்தாக இருந்தது. வாழுங்கள், கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் இஷா தொழுகைக்கோ சுபோ தொழுகைக்கோ குறைந்தபட்சம் ஜமாத்தோடு சேர்ந்து தொழுதால், இஷா தொழுகையும் சுபோ தொழுகையும் ஜமாத்தோடு சேர்ந்து தொழுதால் முழு இரவும் நின்று வணங்கி நன்மை கிடைக்கின்றது. எவ்வளவு பெரிய பாக்கியம்! எனவே கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த தொழுகைகளை நாங்கள் பேணிக் கொள்ள வேண்டும். அதே போன்று முடி மூடி இந்த பெருநாள் தொழுகையில முசாபா செய்யறதுல மார்க்கத்துல அனுமதி இருக்கிறது. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுடைய கையை கொடுத்து அவருக்காக வேண்டி துவா செய்யலாம். தகப்பலல்லாஹு மின்னா வ மின்கும், அல்லாஹ் உங்களையும் என்னையும் பொருந்திக் கொள்வானாக, இந்த துவாக்களை செய்து கொள்ளலாம். ஆனால் முஆனக்கா கட்டி அணைப்பது என்றது பெண்ணால் தினத்தில் ஒரு சம்பிரதாயமாக சென்று விட்டது. கட்டி அணைப்பது முஆனக்கா செய்வது என்பது ஒரே ஒரு தடவை தான். அது எப்பொழுதும் ஒரு ஒரு பிரயாணத்திலிருந்து வரக்கூடிய நேரம்.
ஒரு முஸ்லிம் பிரயாணத்திலிருந்து வருகின்றார் தன்னை சந்திப்பதற்கு, அப்பொழுது அவரை கட்டி அணைக்கலாம். அது அல்லாமல் வேறு சந்தர்ப்பங்களில் என்ன பெருநாள் தினத்தில் கூடுதலாக அந்த முஆனகா என்று பழவி கட்டி அணைக்கின்றார்கள். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே நடைபெறாத ஒன்று. எனவே நாங்கள் எதனை கேட்டோமோ இன்னும் நிறைய விடயங்கள் இருக்கின்றன சொல்வதற்கு இருந்தாலும் முக்கியமான ஒரு பிள்ளைகளுடைய பரிசுகள் கொடுப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றோம். நேரமும் சென்று விட்டது. இவ்வளவு சுணங்கி சொல்வதற்கான காரணம் உங்களுக்கு தெரியும். எனவே இதனை நீங்கள் மனசில் வைத்துக் கொண்டு இந்த பெருநாள் தினத்தில் நல்ல முறையில் கழிப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் அஸ்தக்ஃபிருஹு இன்னஹு கஃபூருர் ரஹீம். சுப்ஹான.